ஹாய் உறவுகளே, இந்த கதையின் தொடரின் பெயர் சொல்ல மறந்த காதல். இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஜன்னத். வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். காலை பொழுது விடிந்ததுமே ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு இருக்கவுமே, என்னனோ அப்படி பார்க்கிறாய் என்று பிரகாஷ் கேட்கவும், இல்ல நைட்டு ஒண்ணு வேணா ஒண்ணு வேணான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு என்ன ஒரு வழியாக்கி எடுத்துட்டீங்க என்று அனு சொல்லவும், கல்யாணம் ஆன புதுசுல இதெல்லாம் சகஜம், அதெல்லாம் கண்டுக்க கூடாது என்று பிரகாஷ் சொன்னான். அது சரி, கல்யாணம் ஆன புதுசுல இது பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்லி சொல்லியே நீங்க எல்லோரும் தப்பிச்சுக்கிறீங்க என்று அனு சொல்லவும், அவன் ஒரு நமட்டு சிரிப்பை மட்டும் சிரிச்சான். இப்படியே சிரிச்சு சிரிச்சு என்ன மயக்காதீங்க. சரி, காலையில நம்ம சீக்கிரமா ஆபீஸ்க்கு போயிட்டு அப்புறமா ஈவினிங் வேற கார்த்திக் லவ் பண்ற பொண்ணு வீட்டுக்கு மாமா பேச போறேன்னு சொல்லி இருக்காரு, அதுக்கு வேற போகணும். இன்னைக்கு நம்மளுக்கு நிறைய வேலை இருக்கு பிரகாஷ் என்று அனு சொல்லவும், ஆமானு நானும் அதை சுத்தமா மறந்துட்டேன், நீ சொன்னதுக்கு அப்புறமா தான் ஞாபகம் வருது. நம்ம சீக்கிரமா ஆபீஸ்க்கு போயிட்டு அங்க இருக்கிற வேலைகளை எல்லாத்தையுமே முடிச்சிடலாம். ஏன்னா காயத்ரி இருக்க மாட்டாங்க, அந்த வேலையும் நம்மளும் சேர்த்து தான் செய்யணும். அதுக்கப்புறமா உன்னை பேப்பர்ல ஆட் கொடுக்க சொல்லி இருந்தேன்ல, செஞ்சிட்டியா என்று கேட்கவும், அதெல்லாம் நான் நேற்றே செஞ்சிட்டேன், அநேகமா இன்னைக்கு ஆபீஸ்க்கு இன்டர்வியூக்கு ஆளுங்க வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன் என்று அனு சொல்லவும், உடனே பிரகாஷ் எழுந்து அணுவின் கன்னத்தை பிடித்து கிள்ளி, என் பொண்டாட்டினா பொண்டாட்டி தான், நான் சொன்ன வேலையை உடனே செஞ்சிடுவா என்று சொல்லி அவளை கொஞ்சவும், போதும் போதும் கொஞ்சினது, நல்லா என் கன்னத்தை பிடிச்சி இப்படி கிள்ளிட்டீங்க என்று அவள் கன்னத்தை தடவி கொண்டே சொன்னாள். உடனே கன்னத்தின் அருகில் வந்து ஒரு முத்தத்தை வைத்து, நான் கிள்ளினது உனக்கு வலிக்குதா, சாரி என்று அவன் சொல்லி அவன் தன் தலையை கொட்டி கொண்டான். பிரகாஷ், நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், இதுக்கு நீங்க எதுக்கு உங்க தலையில கொட்டிக்கிறீங்க, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, சரி நம்ம கிளம்பலாம் என்று சொல்லி இருவரும் அவர்கள் வேலைகளை செய்து கொண்டு குளித்து முடித்து விட்டு அனு அன்று அழகாக ஒரு புடவையை கட்டி கொண்டிருந்தாள். அங்கு வந்த பிரகாஷ் அணுவை பார்த்து, அனு இன்னைக்கு என்ன நீ ஆபீஸ்க்கு புடவை கட்டிட்டு வரப்போறியா என்று சொல்லி பிரகாஷ் கேட்கவும், ஆமா பிரகாஷ், ஏன் நான் புடவை கட்ட வேணாமா என்று அனு கேட்கவும், சேச்சே அப்படி இல்ல அனு, நீ புடவை கட்டினா ரொம்ப அழகா இருப்ப, அதான் இன்னைக்கு அழகா புடவை கட்டிட்டு வரப்போறியான்னு கேட்டேன், வேற எதுக்கும் இல்லை என்று பிரகாஷ் சொல்லவும், இல்ல பிரகாஷ், சும்மா சாரி கட்டணம் போல இருந்தது, அதான் கட்டினேன் என்று அனு சொல்லவும், சரி அனு நீ கிளம்பி கீழே வா, எனக்கு கீழே ஒரு ஃபைல் இருக்கு, அதை எடுத்துட்டு நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் என்று சொல்லவும், சரிங்க நீங்க போய் சாப்பிட்டுட்டு இருங்க, நான் கீழே வரேன் என்று சொல்லிவிட்டு அவன் கீழே சென்றான். இவள் அவள் புடவையை உடுத்தி அழகாக தலைவாரி பூ வைத்து அனு அழகாக கீழே சென்றாள். அங்கு பிரகாஷ் சாப்பிட்டுக் கொண்டிருக்கவும் இவளும் அவனுடன் போய் அமர்ந்து சாப்பிடுவதற்கு இருந்தாள். அப்பொழுது சரசு அங்கு வந்து, அனுபாப்பா, இன்னைக்கு இந்த புடவையில நீ ரொம்ப அழகா இருக்க என்று சொல்லி, அப்படியா சரசக்கா, ரொம்ப நன்றி அக்கா என்று அனு சொல்லவும், அனுபாப்பா உனக்கு பிடிச்ச தோசையும் கார சட்னியும் தான் பண்ணியிருக்கேன், தம்பி நல்லா சாப்பிட்டாரு, நீயும் நல்லா சாப்பிட்டு போமா என்று சரசு சொல்லவும், சரி என்று அவளும் காலை உணவை சாப்பிட்டாள். இருவருமே சாப்பிட்டு முடிந்த பிறகு, அக்கா இன்னைக்கு எங்களுக்கு எந்த லஞ்சுமே நீங்க கொடுத்து அனுப்ப வேண்டாம், நாங்க கேண்டீன்ல சாப்பிட்டுக்கிறோம். ஈவினிங் நாங்க ஒரு வேலையா வெளியில போறோம், நைட்டு எப்போ வருவோம்னு தெரியல, நான் உங்களுக்கு கால் பண்றேன் என்று அனு சொல்லவும், அப்படியாம்மா, சரிம்மா, அப்ப நானும் கொஞ்சம் வெளியில போக வேண்டிய வேலை இருக்கு, நான் வேணா போயிட்டு வரட்டுமா என்று சரசு கேட்கவும், சரிக்கா, இதெல்லாம் போய் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வேலை இருந்தா நீங்க போயிட்டு வாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை என்று அனு சொல்லிவிட்டு பிரகாசும் அனுவும் ஆபீஸுக்கு செல்வதற்கு தயாரானார்கள். அப்படியே இருவரும் பேசிக்கொண்டே ஆபீஸ்க்கு சென்றார்கள். அனு, உன்கிட்ட ஒன்னு சொல்லணும், இன்னைக்கு இன்டர்வியூ வந்தவங்கள நீனே அவங்கள இன்டர்வியூ எடுத்துடுறியா? எனக்கு சில ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு சில ஃபாரினுக்கு இமெயில் எல்லாம் மெயில் பண்ண வேண்டியது இருக்கு என்று அவன் சொல்லவும், சரி பிரகாஷ், நான் பார்த்துக்கிறேன், நீங்க என்ன என்ன மாதிரியான குவாலிஃபிகேஷன் எப்படி எடுக்கணும் மட்டும் எனக்கு சொல்லிருங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு இன்டர்வியூ எடுத்துக்கிறது எடுக்கிறதுக்கு நம்ம காயத்ரியோட கேபின் யூஸ் பண்ணிக்கிறேன், நீங்க ஃப்ரீயா இங்க உட்காந்து வேலை செய்யுங்க, நான் இன்டர்வியூ எடுத்து முடிச்சுட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன் என்று அனு சொல்லவும், சரி அனு, நீ எனக்கு எல்லா விஷயத்திலையுமே யூஸ்ஃபுல்லா இருக்கிற, உன்ன மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் என்று பிரகாஷ் சொல்லவும், ஏன் அப்படி சொல்ற பிரகாஷ், நான் என்னைக்குமே உனக்கு பக்கபலமா உன் கூடவே இருப்பேன், நீ எந்த விதத்திலையும் துவண்டு போயிடாம இருக்கிறதுக்கு நான் உன் கூட இருப்பேன், நீ கவலைப்படாதீங்க என்று அனு சொல்லவும், I love you so much Anu என்று பிரகாஷ் சொன்னான். உடனே அவளும் பிரகாஷை பார்த்து, Prakash I love you too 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 love you என்று அவள் சொல்லவும், என் மேல என்ன உனக்கு அவ்வளவு காதலா என்று சொல்லி பிரகாஷ் கேட்கவும், பின்ன இருக்காதா, நான் முத முதல்ல பார்த்தவரும் நீங்க தான், நான் காதலிச்சவரும் நீங்க தான் என்று சொல்லவும், உடனே அனு, உங்களை நான் கல்யாணம் பண்ணிட்டு உங்க கூட உட்கார்ந்து இருப்பதும் எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா என்று அனு சொல்லவும், எனக்கும் அந்த சந்தோஷம் ரெட்டிப்பாகவே இருக்கு என்று இருவரும் சந்தோஷமாக பேசிக்கொண்டே சென்றார்கள். ஒரு கட்டத்தில் ஆபீஸ் வரவுமே, சரி அனு, நீ மற்ற வேலைகளை கவனி, நம்ம எதுவா இருந்தாலும் நம்ம ஆஃப்டர்நூன் பார்த்துக்கலாம் என்று அவன் சொல்லவும், சரி என்று நேராக அவள் காயத்ரியின் கேபினுக்கு சென்று அங்கு அவளுடைய வேலைகள் அனைத்தையுமே அவள் ரெடி பண்ணி வைத்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது அட்மினிலிருந்து ஒருவர் வந்து, மேடம் இன்டர்வியூக்கு ஆட்கள் வந்திருக்காங்க, சார் கேபினுக்கு அனுப்பட்டுமா இல்லை எப்படி மேடம் என்று கேட்கவும், இல்லம்மா நீங்க சார் கேபினுக்கு அனுப்ப வேண்டாம், வந்திருக்க எல்லோரையுமே என்னுடைய கேபினுக்கு அனுப்பு அனுப்பி வைங்க, ஐ மீன் இந்த கேபினுக்கு அனுப்பி வைங்க என்று அவள் சொல்லவும் சரி என்று அந்த அட்மிட் பொண்ணு கேட்டுவிட்டு அங்கு சென்று இன்டர்வியூக்கு வந்திருந்த ஒவ்வொருவரையும் அணுவின் கேபினுக்கு அனுப்பி வைத்து இன்டர்வியூ எடுத்துக்கொண்டிருந்தாள். இப்படியே அன்று அவர்கள் ஆபீஸ்க்கு வந்த அனைவருமே அவள் இன்டர்வியூ எடுத்து முடித்த பிறகு அந்த ஃபைல் அனைத்தையுமே எடுத்துக்கொண்டு பிரகாஷின் அறைக்கு சென்றாள். அங்கு அவனுடைய வேலை அனைத்தையுமே முடித்துவிட்டு அப்பொழுதுதான் பிரகாஷ் அமைதியாக உட்கார்ந்து இருந்தான். என்ன பிரகாஷ், என்ன வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா, அமைதியா உட்கார்ந்திருக்கீங்க என்று அனு கேட்கவும், ஆமானு இப்பதான் முடிஞ்சிருச்சு. ஆமா உன்னுடைய இன்டர்வியூ எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சா, நம்ம ஆபீஸ்க்கு தகுந்த மாதிரி யாராச்சும் செட் ஆயிருக்காங்களா என்று சொல்லி கேட்கவும் அவள் வந்து அவ அனைவருடைய பெயரையுமே எடுத்து பிரகாஷிடம் கொடுத்து, இதுல எனக்கு ஒரு ரெண்டு பேர் குவாலிஃபை ஆகியிருக்காங்க என்று சொல்லவும், அப்போ அவங்க ரெண்டு பேருமே நம்ம அப்பாயின்மெண்ட் பண்ணிடலாம் அனு என்று சொல்லவும், நம்மளுக்கு தேவை ஒரு ஆளு தானே என்று அனு கேட்கவும், இல்ல அனு நமக்கு ரெண்டு பேருமே இருக்கட்டும், ஏன்னா நாளைக்கு நமக்கு ஏதாவது ஒருத்தவங்க வேலைக்கு தேவைப்பட்டா அப்ப போய் நம்ம இன்டர்வியூ எடுக்க முடியாதுல்ல, இப்ப நம்மளுக்கு செலக்ட் ஆனவங்களே ஏதாச்சும் ஒரு வேலையை செய்ய கொடுக்கலாம், அவங்க நல்லபடியா வேலை செஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி வேலையை நம்ம கொடுத்துடலாம் என்று பிரகாஷ் ஒரு ஐடியா சொல்லவும் அதுவும் சரிதான் என்று கேட்டுக்கொண்டாள். இப்படியே அன்று ஆபீஸ் வேலை அனைத்தையுமே இருவரும் சிறப்பாகவே செய்து கொண்டிருந்தார்கள். மதிய உணவு இடைவேளை வரவுமே, பிரகாஷ் எனக்கு ரொம்ப பசி எடுத்துருச்சு, வரீங்களா நம்ம கேன்டீன்ல போய் சாப்பிடலாம் என்று அனு கேட்கவும், சரி அனு நீ போய் சாப்பிட ஆர்டர் பண்ணிடு, நான் பின்னாடியே வரேன் என்று பிரகாஷ் சொல்லவும் அனுவும் கேண்டீனுக்கு சென்று அவர்களுக்கு விருப்பமான உணவை ஆர்டர் செய்து வைத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். இவர் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது பிரகாஷும் அணுவிடம் வந்து ஜாயிண்ட் ஆகி கொண்டான். விதவிதமாக உணவு இருக்கவுமே எல்லாமே உனக்கு தானா என்று கேட்கவும், இல்ல இதை இரண்டுமே நம்ம ரெண்டு பேருக்கும் தான் என்று அவள் சொல்லவும் அவர்கள் ஆர்டர் செய்த உணவை இருவருமே ரசித்து ரசித்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். பிறகு சாப்பிட்டு முடித்த பிறகு அவர்கள் வேலையை அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். இப்படியே மணி மூன்றாகி விட்டது. அனு, மணி மூணு ஆயிடுச்சு, நம்ம நேரா இப்படியே கார்த்திக் லவ் பண்ற பொண்ணு வீட்டுக்கு போக போறோமா இல்ல வீட்டுக்கு போயிட்டு ரெடி ஆயிட்டு போக போறோமா என்று பிரகாஷ் கேட்கவும், இல்ல பிரகாஷ் நம்ம இப்படியே போயிடலாம் தான் நினைக்கிறேன், நான் ரெஸ்ட் ரூம் மட்டும் போயிட்டு கொஞ்சம் மூஞ்செல்லாம் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ரெடி ஆயிட்டு வந்துடுறேன், நீங்களும் அதே மாதிரி ரெடி ஆயிட்டு வாங்க என்று அனு சொல்லவும் சரி என்று இருவருமே ரெஃப்ரெஷ் ஆகி வந்து அவர்கள் கார்த்திக்கின் காதலி வீட்டிற்கு சென்றார்கள். அப்பொழுது அனு கார்த்திக்கு போன் செய்தாள். கார்த்திக் போனை எடுத்தான். சொல்லணும் என்று சொல்லவும், டேய் லொகேஷன் அனுப்பினியாடா, நாங்க இங்க இருந்து கிளம்பிட்டோம், நீ எப்ப லொகேஷன் அனுப்புவ என்று அனு அதிகாரமாக கேட்கவும், அனு இரு அனு என்று சொல்லி கார்த்திக் பிரியாவின் வீட்டு லொகேஷனை அனுப்பினான். லொகேஷன் வந்த பிறகு அணுவின் பிரகாசியும் அவர்கள் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார்கள். இங்கு அதே போல கார்த்திக், சுந்தரேசன், கனகவள்ளி மூவருமே பிரியாவின் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார்கள். இவர்கள் இங்கு செல்லவும் அவர்கள் அங்கு வரவும் சரியாக இருந்தது. அனைவருமே ஒன்றாக பார்த்து கொண்டார்கள். பிறகு அனைவருமே பிரியாவின் வீட்டுக்குள் செல்லவுமே அங்கு பிரியாவின் தந்தை இவர்களை வரவேற்று ஹாலில் அமர வைத்தார்கள். அவர்கள் அனைவருமே அமர்ந்து சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது பிரியாவின் அப்பா தான் ஆரம்பித்தார். என்ன சம்மந்தி, என்ன அமைதியா இருக்கீங்க என்று கேட்கவும், ஒன்னில்லை என்று சுந்தரேசன் சொல்லவும், இல்ல வந்ததுல இருந்து எதுவுமே பேசலையே என்று அவர் கேட்கவும், இதுல நம்ம பேசுறதுக்கு என்ன சம்மந்தி இருக்கு, பிள்ளைங்க ரெண்டு பேருமே ஆசைப்பட்டுட்டாங்க, அவங்க ஆசைப்பட்டதை நம்ம நிறைவேற்றி வைத்து விடலாம், அப்பதானே நம்மளுக்கும் சந்தோஷமா இருக்கும் என்று சுந்தரேசன் சொல்லவும், உடனே பிரியாவின் அப்பா, நீங்க இப்படி எல்லாம் பேசுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கல, எங்க தான் புள்ள லவ் பண்ணிருச்சு, என்ன இப்படி உங்க பிள்ளைய வளர்த்திருக்கீங்கன்னு சொல்லி என்ன கேப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க பெருந்தன்மையா அவங்க லவ்வுக்கு நீங்க சம்மதம் சொல்றீங்க, இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று பிரியாவின் அப்பா சொல்லவும், இதுல தப்பா நினைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை சம்மந்தி, பிள்ளைங்க ஆசை தானே நம்ம ஆசை, அதை நிறைவேற்றி வச்சுட்டு அவங்களுக்கு சந்தோஷமா இருக்க போறாங்க என்று சுந்தரேசன் சொல்லவும், இப்படி ஒரு இப்படியே இருவருமே மாறி மாறி பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கனகவள்ளி, நீங்க ரெண்டு பேருமே மட்டும் பேசுனா போதுமா, என் மருமகளை சீக்கிரமா கூட்டிட்டு வாங்க, நாங்க பார்க்க வேண்டாமா என்று அவர்கள் சொல்லவும், அப்பொழுது பிரியாவை அழைத்து கொண்டு அவரது அம்மா வரவும் பிரியாவை கனகவள்ளியும் அணுவும் பார்த்தார்கள். என்னத்த உங்க மருமக எப்படி இருக்கா என்று அனு கேட்கவும், நல்லா இருக்கா அனு என்று கனகவள்ளி சொல்லவும் அங்கு அனைவரும் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். உடனே அனு கார்த்திக்கை பார்த்து, டே கார்த்திக், என்னடா உன் ஆளு இன்னைக்கு தான் வெக்கப்படுது போல, முகமே செவந்து போயிருக்கு, உன் முகமும் என்னமோ வெக்கத்துல செவந்து போயிருக்கு என்று சொல்லி இவள் அவர்கள் இருவரையும் கிண்டல் செய்து கொண்டிருந்தாள். அப்பொழுது கார்த்திக், ஏய் நீ எப்படி இருந்தாலும் வெளியில தானே வரணும், சும்மா வாயை வச்சுட்டு இரு என்று சொல்லவும், முடியாது, என் கல்யாணத்தை பண்ணி என்னை எவ்வளோ கிண்டல் பண்ண, அப்ப நான் அமைதியா தானே இருந்தேன், இப்ப உன் கல்யாணம் வரைக்கும் நான் கிண்டல் பண்ணிட்டு தான் இருப்பேன் என்று சொல்லி அவர்கள் இருவரும் கிண்டல் பண்ணி பேசிக் கொண்டிருந்தார்கள். இது அனைத்தையுமே பிரகாசும் சுந்தரேசன், கனகவள்ளி, பிரியாவின் குடும்பத்தினர்கள் அனைவருமே பார்த்து சிரித்து ரசித்துக் கொண்டிருந்தார்கள். சரி, பொண்ணை பார்த்தாச்சு, மேல்படி பேசி முடிச்சிடலாமா என்று சுந்தரேசன் கேட்கவும், சம்மந்தி, நீங்க என்ன கேட்டாலுமே என் பொண்ணுக்கு கொடுக்கறது போடுறதுக்கும் கொடுக்கறதுக்கும் நான் ரெடியா தான் இருக்கேன் என்று அவர் சொல்லவும், இங்க பாருங்க சம்மந்தி, எனக்கு அது கொடுங்க வரதட்சணை கொடுங்கன்னு நான் கேட்க மாட்டேன். எங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, அதை விட என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்களுக்கு இருக்கிறது ஒரே பையன், அவனோட சந்தோஷம்தான் எங்களுக்கு முக்கியம். அதனால உங்க பொண்ணுக்கு நீங்க என்ன போட்டு அனுப்பணுமோ அதை மட்டும் போட்டு அனுப்புங்க. நாங்க இதை கொடுங்க அதை கொடுங்க நாங்க கேட்க மாட்டோம் என்று சுந்தரேசன் சொல்லவும், இவை அனைத்தையுமே சொல்லி முடித்த பிறகு கனகவள்ளியை பார்த்தான். என்னங்க என்ன பாக்குறீங்க? நானும் என் மருமகளுக்கு அது வேணும் இது வேணும்னு ஆசைப்படல. என் மருமக என் வீட்டுக்கு வந்தா மட்டும் போதும் என்று கனகவள்ளி சொல்லவும், உடனே பிரியாவின் அப்பா, இப்படி ஒரு மாமனாரும் மாமியாரும் கிடைக்கிறதுக்கு என் பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். சரி சம்மந்தி, கல்யாணத்தை இன்னும் ஒரு மாசத்துல வச்சுக்கலாம். நிச்சயத்தை நம்ம கல்யாணத்துக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வச்சுக்கலாம். நானும் எங்க சொந்தக்காரங்க கிட்ட எல்லாத்தையும் பேசிட்டு தான் நான் சொல்ல முடியும் என்று சொல்லவும், சரி அப்ப நீங்க பேசிட்டு ஒரு நல்ல நாள் பார்த்து எங்களுக்கு சொல்லுங்க, நம்ம எப்ப அப்ப கல்யாணத்தை வச்சுக்கலாம் என்று சுந்தரேசன் சொல்லவும், சரி என்று அனைவரும் கார்த்திக் பிரியா திருமணம் விரைவில் நடக்கப் போகிறது என்று சந்தோஷத்தில் அனைவரும் இருந்தார்கள். பிறகு பேசி முடித்துவிட்டு அவர்கள் கிளம்புவதற்கு முற்படும் போது, சம்மந்தி உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன், இதுதான் என் தங்கச்சி பொண்ணு அனு, இவரு எங்க வீட்டு மூத்த மருமகன் என்று சொல்லவும், ஆமா பிரியா சொன்னா இவங்க கல்யாணத்துக்கு தான் போயிட்டு வந்தேன் என்று பிரியா சொல்லவும், ஆமா இவங்க கல்யாணத்துக்கு தான் பிரியா பாப்பா வந்துச்சு என்று சொன்னார்கள். சரி என்று இப்படியே அனைவரும் பேசி முடித்த பிறகு, சம்மந்தி நீங்க இன்னைக்கு எங்க வீட்டுல கை நனைச்சிட்டு தான் போகணும் என்று சொல்லவும், இல்ல சம்மந்தி நீங்க ஒரு நாளைக்கு எங்க வீட்டுக்கு முறைக்கு வாங்க, அதுக்கப்புறமா நீங்க கை நினைச்சதுக்கு அப்புறமா நாங்க நினைச்சுக்கிறோம், அதுதான் முறையா இருக்கும் என்று சொல்லவும், சரி என்று அவர்கள் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்புவதற்கு முற்பட்டார்கள். அனைவரும் கிளம்பி வெளியே வந்த பிறகு பிரகாஷ் அணுவையும் பார்த்து சுந்தரேசன், சரி நீங்க ரெண்டு பேரும் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு போங்களேன் என்று சொல்லவும், உடனே அனு, இல்ல மாமா எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, சரியா கார்த்திக் இன்னைக்கு பேசி முடிக்கணும்னு சொல்லவும் தான் சொல்லி தான் வந்தோம், அது நல்லபடியா முடிஞ்சிருச்சு, நாங்க இன்னொரு நாளைக்கு வரோம் மாமா என்று அனுப்பிரகாஷ் சொல்லவும், சரிம்மா அப்ப நீங்க போயிட்டு எனக்கு போன் பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு பிரகாசும் அணுவும் அங்கிருந்து சென்றார்கள். அதே போல கார்த்திக், சுந்தரேசன், அலமேலும் மூவரும் அவர்கள் காரை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு சென்றார்கள். அப்பொழுது சுந்தரேசன், என்ன கார்த்திக் உனக்கு இப்ப சந்தோஷம் தானே? நல்லபடியா பிரியாவே பேசி முடிச்சாச்சு, இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம்னு சொல்லியிருக்காங்க, இப்ப நாங்க இப்ப ஊருக்கெல்லாம் போக முடியாது, அணுவுக்கு மாதிரி அணுவுக்கு மாதிரி தான் நாங்க போயிட்டு பத்திரிக்கை அடிச்சுட்டு அங்க சொந்தக்காரங்க கிட்ட சொல்லிட்டு நாங்க வந்துடுறோம். இங்க உள்ளதை நீயும் பிரகாஷ் தம்பியும் பாத்துப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்று சொல்லவும், அப்ப நீங்க அப்பா நீங்க கவலைப்படாதீங்க, நானும் பிரகாஷும் கல்யாண வேலையை பாத்துக்கிறோம். நீங்க போய் பத்திரிக்கை அடிச்சுட்டு நம்ம சொந்தக்காரங்களுக்கு மட்டும் நீங்க சொல்லிட்டு வந்தா போதும், மத்த வேலைகளை நாங்க இங்க பாத்துக்கிறோம் என்று கார்த்திக் சொல்லவும், அவன் கல்யாண வேலை இவ்வளவு ஈஸியாக முடிக்க போகிறது என்று சுந்தரேசன் கனகவல்லியும் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள். இங்கு அணுவும் பிரகாசும் வீட்டிற்கு சென்ற பிறகு, என்ன அனு, உங்க மாமா பையனுக்கு நல்ல விதமா பேசி முடிச்சிட்டாங்க போல என்று சொல்லவும், ஆமா பிரகாஷ், அவனுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாம பிரியாவை அவன் கல்யாணம் பண்ணிக்க போறதை நினைக்கையில எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா நானும் கார்த்திக்கும் ஒன்னாதான் எங்க மாமா கிட்ட எங்களுடைய காதலை நாங்க சொன்னோம். ஆனா எங்க மாமா எந்த கேள்வியும் கேட்காம எங்களுடைய காதல் எல்லாத்தையுமே அவர் நிறைவேற்றி வைத்து விட்டார் என்று அனு சொல்லவும், அது உங்க மாமாவோட பெருந்தன்மை, அவருடைய நல்ல மனசுக்கு அவர் எப்பவுமே நல்லா தான் இருப்பார் என்று பிரகாஷ் சொல்லவும், எங்க மாமா எங்க சின்ன வயசுல இருந்து ரொம்ப பாசம் கொடுத்து தான் வளர்த்தாது. எங்க அம்மா இல்லாத அம்மா இல்லாத எங்க அப்பா இல்லா இல்லை என்கின்ற கவலையே இல்லாம எங்க மாமா கூட நான் சந்தோஷமா தான் வளர்ந்தேன். எப்பவுமே எங்க மாமாவுக்கு நான் நான் ஒரு நல்ல மருமகளா இருப்பேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு என்று சொல்லவும், இப்படியே அவரவர் குடும்பத்தை பற்றி சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அனு, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் போய் படுக்கட்டுமா, என்ன கொஞ்சம் லேட்டா எழுப்புறியா என்று சொல்லவும், சரி பிரகாஷ், நீங்க போய் படுங்க, நான் அப்புறமா உங்களை எழுப்புறேன் என்று சொல்லவும், அவனும் சரி என்று போய் படுத்தான். இங்கு அனு அவளுடைய வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். அப்பொழுது சரசு வந்து, அம்மா நைட்டு டிஃபன் என்னம்மா பண்ணணும் என்று கேட்கவும், அக்கா உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணுங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நீங்க டிஃபன் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா என்னை கூப்பிடுங்க என்று அனு சொல்லவும், சரி என்று சொல்லிவிட்டு சரசு அங்கிருந்து சென்று விட்டாள். அனு அவளுடைய அனைத்து வேலையை முடித்த பிறகு சரசு அவளுடைய சமையல் வேலையை முடிப்பதற்கும் சரியாக இருந்தது. சரசு வந்து இவர்களை சாப்பிடுவதற்கு கூப்பிடவும் இவள் பிரகாஷ் தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்ததும் அருகில் சென்று, பிரகாஷ் சாப்பிடறதுக்கு லேட் ஆயிடுச்சு, எந்திரிங்க என்று சொல்லவும், அவனும் வாடி சுழற்றி எழுந்து, ரொம்ப நேரமா தூங்கிட்டேனா அனு என்று சொல்லி கேட்டான். இல்ல பிரகாஷ், ஒரு ஆஃப் அவர் படுத்திருப்பீங்க அவ்வளவுதான். சரி வாங்க, நீங்க ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, நம்ம போய் கீழே சாப்பிட்டு வந்து நீங்க படுங்க என்று அவள் சொல்லவும், சரி என்று பிரகாஷ் பாத்ரூமுக்கு சென்று ரெஃப்ரெஷ் ஆகி வந்து இரவு உணவை சாப்பிடுவதற்கு வந்தான். அங்கு சரசு அவர்களுக்கு பிடித்தது போல இட்லியும் சட்னியும் செய்து வைத்திருந்தார்கள். மூவருமே ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டார்கள். அப்பொழுது அனு, அக்கா, இனிமேல் நீங்க தனியா உட்காந்து சாப்பிட வேணாம். இந்த வீட்டுல இருக்கிறதே நம்ம மூணு பேரு தான். நம்ம மூணு பேருமே ஒன்னா உட்காந்து சாப்பிடலாமே. எதுக்கு நீங்க மூணாவது மனுஷ மாதிரி போய் கிச்சன்ல உட்காந்து தனியா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? இனிமேல் இப்படி நீங்க சாப்பிட்டீங்களா எனக்கு கெட்ட கோவம் வரும். நீங்க இனிமேல் எங்க கூட தான் உட்கார்ந்து சாப்பிடணும் என்று சொல்லவும், ஆமாக்கா, நான் உங்ககிட்ட ரொம்ப நாளா கேட்கணும்னு, எதுக்கு நீங்க இரு நீங்க இங்க எல்லாம் உட்கார்ந்து சாப்பிட மாட்டேங்கிறீங்க? அங்கெல்லாம் நீங்க போய் சாப்பிடாதீங்க. அந்த அங்க ஃபேன் இல்ல, ஒண்ணு இல்ல, அங்க இப்படிதான் உட்கார்ந்து சாப்பிடுறீங்களா என்று பிரகாஷ் சொல்லவும், ஒரு பக்கம் சரசுக்கு இவர்கள் இருவருமே தன் மீது எவ்வளோ பாசம் வைத்திருக்கிறார்கள் என்று அவள் நெகிழ்ந்து போனாள். இப்படியே மூவரும் சாப்பிட்டு முடிந்த பிறகு அனு அறைக்கு செல்ல முற்பட்டாள். அப்பொழுது சரசுவை பார்த்து, அக்கா, எங்களுக்கு பால்லாம் வேணாம், சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லா இருக்கிறது மாதிரி இருக்கு. நீங்க எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நீங்க படுங்க, நாங்களும் போய் படுக்க போறோம், எனக்கு உடம்பு ரொம்ப டயர்டா இருக்கு என்று சொல்லிவிட்டு அவள் மேலே சென்றாள். அனு அறைக்கு சென்று பார்க்கும்போது பிரகாஷ் ஃபைல்களை எடுத்து கொண்டு ஃபைல்களை பார்த்து கொண்டிருந்தான். என்ன பிரகாஷ், தூங்க போற நேரத்துல ஃபைலை வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க என்று கேட்கவும், இல்ல ஒரு முக்கியமான ஃபைலு அதான் பார்த்துட்டு இருக்கேன் என்று சொல்லி சொல்லவும், அதெல்லாம் காலையில பாத்துக்கலாம், இப்ப நீங்க படுங்க என்று சொல்லவும், சரி என்று ஃபைலை வைத்துவிட்டு அவனுக்கு தூக்கம் வருவதற்கு முற்பட்டான். அப்பொழுது அணுவின் பக்கத்தில் வந்து, அனு, இன்னைக்கு உங்க மாமா பையனுக்கு நல்ல விதமா பேசி முடிச்சாச்சு, அவங்களுக்கு ஒரு மாசத்துல கல்யாணம் பண்ண போறாங்க, அப்புறம் என்ன ஐடியா என்று கேட்கவும், நீங்க என்ன ஐடியா வச்சிருக்கீங்க அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, நீங்க ஏதோ ஒரு ஐடியா பண்ணிட்டு தான் என்கிட்ட கேக்குறீங்கன்னு எனக்கு தெரியுது என்று சொல்லவும், இல்ல கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்ம பிளான் பண்ணதுதான், கல்யாணத்துக்கு அப்புறமா நம்ம ஹனிமூன் போகலான்னு பிளான் பண்ணோம், இல்ல நீ சொன்ன மாதிரி உன்னை ஏற்காடு கூட்டிட்டு போனேன், ஆனா இப்ப எனக்கு ரொம்ப குளிரான பிரதேசம் மணாலி போகணும்னு ஆசையா இருக்கு, போயிட்டு வரலாமா என்று பிரகாஷ் கேட்கவும், இது என்ன கேள்வி, இது எப்பயோ போட்ட பிளான் தானே, கண்டிப்பா நம்ம மணாலி போகலாம் என்று அனு சொல்லவும், என்னன்னு சொல்ற, கண்டிப்பா நம்ம ஹனிமூன் மணாலி போக போறோமா என்று கேட்கவும், அவளும் ஆமா என்று கண்ணசைவில் சொல்லவும், உடனே அணுவை கட்டிப்பிடித்து அவன் ஒரு வேகமான முத்தத்தை கொடுத்து, உன் ஹனிமூனுக்கு கூட்டிட்டு போன பிறகு உன்னை என்னெல்லாம் பண்ண போறேன் பாரேன் என்று அவன் சொன்னான். அது சரி, என்னை அங்க கூட்டிட்டு போயிட்டு என்ன பண்ண போறீங்க என்று அனு கேட்கவும், அதன நாங்க வந்து அங்க வந்து சொல்றேன் என்று பிரகாஷ் சொன்னான். இப்படியே அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். காயத்ரி லீவு எடுத்த பிறகு பிரகாசும் அனுவும் அவருடைய ஆபீஸ் வேலையை அழகாக செய்து முடித்தார்கள். இங்கு கார்த்திக்குக்கும் பிரிய பிரியாவுக்கும் திருமண ஏற்பாடு நல்லபடியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவர்கள் திருமணத்தில் எந்தவித தடையும் வரக்கூடாது என்ற சிந்தனையில் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அணுவும் பிரகாசும் ஹனிமூன் செல்ல தயாராகிறார்கள். இவர்கள் இருவரும் ஹனிமூனுக்கு செல்வார்களா? அலமேலு அவர்களை ஹனிமூன் செல்வதற்கு விடுவாளா? இவை அனைத்தையுமே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எப்ப தெரியுமா? நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாமா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.